ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி கால் கிலோ வெலை மீன் வாங்கியிருக்கோம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம், சரியா? ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சிடணும். கட் பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி பேனரை வச்சு ஆயில் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடணும். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும். ப்ரௌன் கலரில் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா தக்காளி ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிடக்கூடாது. பாருங்கள், ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடணும். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடணும். கொஞ்சம் தக்காளியும் வெங்காயமும் வந்து நல்லா மசிகிற அளவுக்கு கிண்டி விடணும். கிண்டினதுக்கப்புறம் மீன் குழம்பு மசாலா ரெண்டு கப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிடணும். அதை நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் போல் புளியை எடுத்து தண்ணியில் கரைச்சி அதையும் ஆட் பண்ணிடணும். மீன் குழம்புக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த தண்ணியை உள்ளே நல்லா ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடணும். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த நாலு ப மூணு பச்சை மிளகாவை எடுத்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் போட்டுடணும். போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க ஃபிஷ்ஷை எடுத்து ஒவ்வொன்றையும் அழகாக போட்டுடணும். ஃபிஷ்ஷு வந்து நம்ம வந்து கிண்டி விடும்போது ரொம்ப கிண்டி விடக்கூடாது, ஏன்னா ஃபிஷ் வந்து உடஞ்சிரும். அதனால் ரொம்ப கிண்டாமல் கொஞ்சம் லைட் லைட்டாக கிண்டி விடணும் ஃபிஷ்ஷை போட்டதுக்கப்புறம். அப்போ தான் மீன் வந்து உடையாமல் இருக்கும், இல்லாட்டி கண்டிப்பாக உடஞ்சிரும். அப்புறம் குழம்ப நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் கொ கொஞ்சம் எவ்வளோ தேவையான அளவுக்கு உப்பை போட்டுட்டு ஒரு அரை ஒரு ஒரு அரை கப் அரை முறி தேங்காவை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக நல்லா நறுக்கிட்டு மிக்சி கப்பில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். அரைச்சி எடுத்து நம்ம குழம்பு கொஞ்சம் நேரத்துல நல்லா கொதித்து நல்லா அழகாக வற்றி இருக்கும், மீனும் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை போட்டு நல்லா லைட்டாக கிண்டி விடணும். ரொம்ப கிண்டுனா நம்மளோட மீன் வந்து உடஞ்சிரும். ஸோ அதனால் லைட்டாக கிண்டி விடணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு குட்டி பேனரை வச்சு கொஞ்சம் போல் வெந்தயம் போடணும். வெந்தயம் வந்து மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணி ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் நல்லா போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா நல்லா ஸ்மெல்லு வந்ததுக்கப்புறம் மீன் குழம்புல கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தாளிசத்தை அப்படியே ஊற்றலாம். இல்லை கடுகும் சிலவங்க ஆட் பண்ணுவாங்க, எனக்கு கடுகு பிடிக்கல, ஸோ கடுகு ஆட் பண்ணல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்ருதி லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.